எந்தைக்கும் என் தாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தின் நாயகனுக்கும் என் முதல் இறைவணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அன்பான நண்பர்களே, தினம் ஒரு மந்திரம் திருமந்திரம், அதுவே நம் வாழ்வின் ஆதார அருமந்திரம். வல்லவன் வன்னி கிரையிடை வாரணம் நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை இல்லென வேண்டா இறையவர் தம்முதல் அல்லும் பகலும் அருளுகின்றானே. வல்லவன் இறைவன், வன்னி கிரையிடை வாரணம், இறைவன் சர்வ வல்லமை உடைத்தவன். குண்டலினி அக்னி, உணவை செரிக்கச் செய்யும் ஜடரா அக்னி, கடல் நீரை கரை தாண்டாமல் வைத்திருக்கும் படபா அக்னி, பிரபஞ்சத்தின் தட்ப வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் பூமியின் மைய அக்னியான புவி மைய அக்னி, எரிமலை குழம்பாக வெடித்து வரும் அக்னி முதலிய ஐந்து விதமான பஞ்ச அக்னிகளுக்கும் தலைவன் யார் என்றால் அது நம் இறைவன்தான். உயிர்களின் உடலின் மூலாதாரத்தில் தான் குண்டலினி அக்னி இருக்கிறது. உயிர்களின் நல்ல கர்மாக்கள் மூலாதாரத்தில் தான் தொகுப்பாக தொகுக்கப்படுகின்றன. குண்டலினி சக்தியை மேலெழும்ப விடாமல் யானையின் தடித்த தோல் போன்ற கனத்துடன் தடுத்து கொண்டிருப்பது மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை என்பனதான். இந்த மும்மலங்களை தான் இறைவன் யானையின் தோலாக ஆடையாக தன் இடையில் அணிந்து கொண்டு அடியவர்களின் நல் கர்மாக்களின் சக்தியை புனிதப்படுத்தி அதனை மேலெழும்ப செய்து நல் கர்மாக்களால் மனிதர்கள் உயிர்கள் நல்கதி பெற வேண்டும் என்று திருவருள் புரிந்து கொண்டிருக்கிறான். அனைத்திற்கும் மாபெரும் நீதியாகவும் கருணை கடலாகவும் இருக்கும் ஒப்பில்லாத இறைவனை அறியாமை என்ற மாய இருள் சூழ்ந்துள்ளதால் நம்மால் முழுவதுமாக உணர முடியவில்லை. அதனால்தான் இறைவன் இருக்கின்றானா என்ற ஐயம் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஐயத்திற்கு சிறிதும் இடம் கொடுக்க விடாமல் அல்லும் பகலும் இடைவிடாமல் தன்னை நாடி வரும் தேவர்களுக்கும் அடியவர்களுக்கும் அருள் பாலித்து கொண்டேதான் இருக்கிறான். எல்லா உயிர்களுக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறான். ஆகையால் இறைவனுடைய உண்மைத்தன்மையை, உண்மை நிலைப்பாட்டை நாம் நம்மளுடைய குண்டலினி சக்தியை மேலெழும்ப செய்து நாம் அந்த அருளை பெற்று இறைவனிடம் உண்மையான பக்தியுடன் இருந்தால் வாழ்வில் வளம் பெறுவது உறுதி, வாழ்வில் நலம் பெறுவதும் உறுதி. என்றும் வாழ்க நலமுடன். ஓம் நமச்சிவாய. சிவா.